அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பாக போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியலில் ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நான் கேட்குறேன் அப்படின்ட்டு நம்ம விஜி வந்து சம்மதம் சொல்லி நம்ம சுந்தரவல்லி காலில் விழுந்து கேட்குறாங்க, என் புருஷனை வெளியே விட்டுருங்க அப்படின்னுக்கிட்டு. அதாவது நம்ம சூர்யாவை நந்தினியை பிரிய போகிறது வந்து உறுதியாகி போச்சு. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போகிறோம். அதாவது அதுக்கு முன்னால் உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த எபிசோடை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரவல்லி வீட்டில் போய் நம்ம விஜி வந்து கெஞ்சுறாங்க. அதாவது என் புருஷனை எப்படியாவது வெளியே விட சொல்லுங்க அப்படின்னுக்கிட்டு. அப்போ வந்து நம்ம சுந்தரவல்லி வந்து, நீ உன் புருஷனை வெளியே விடணும்னா நான் சொல்கிறத நீ கேளு, நேராக சூர்யா ரூமுக்கு போய் அதாவது நந்தினி உன்னைய விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம விஜி வந்து அதுக்கு சம்மதம் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா நந்தினிக்கு நம்மளால் துரோகம் பண்ண முடியாது அப்படின்னு அந்த சுந்தரவல்லிட்ட சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சுந்தரவல்லி கேட்குற மாதிரியே தெரில. அப்போ உன் புருஷனை நான் வெளியே விட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜி வந்து அப்போ நேரே போலீஸ் ஸ்டேஷனில் போய் நம்ம பேசி பார்ப்போம் அப்படின்ட்டு நம்ம நந்தினியும் விஜயும் போகிறாங்க. அதாவது போலீஸ்காரங்கிட்ட வந்து நம்ம விஜி கெஞ்சுறாங்க, என் புருஷன் எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டாரு, ப்ளீஸ் எப்படியாவது அவரை வெளியே விட்டுருங்க சார் அப்படின்னு சொன்ன உடனே அதாவது அந்த போலீஸ்காரங்க வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து நம்ம சுந்தரவல்லி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து, அதாவது இப்போவும் நான் சொல்கிறேன், உன் புருஷன் நான் நினச்சாதான் வெளியே வர முடியும், அதாவது நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம விஜய்க்கு வந்து வேறு வழி தெரில. நம்ம நந்தினியும் என் வாழ்க்கை எப்படி போனாலும் பிரச்சனை இல்லைக்கா, முதல்ல அண்ணனை எப்படியாவது வெளியே கொண்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கடுத்து அந்த சுந்தரவல்லி வார்த்தைக்கு வந்து நம்ம விஜி கட்டுப்பட்டாங்க. கட்டுப்பட்டு அவங்க காலில் விழுறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறேன், என் புருஷனை வெளியே வர சொல்லுங்க அப்படின்ட்டு. இப்போ வந்து அந்த சுந்தரவல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம விஜி போய் நேராக சூர்யாட்ட போய் பேச போகிறாங்க. அதுக்கடுத்து நம்ம சூர்யா வந்து உண்மையிலே அதை நம்ப போகிறாரு. ஏன்னா விஜய் சொன்னால் நம்பிக்கிடுவார். அப்போ நந்தினி நம்மளை விட்டு போயிட்டா அப்படின்னுக்கிட்டு. அதாவது பரபரப்பாக போயிட்டு இருக்க எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.